Okay, hi all my dears. இன்னைக்கு நான் எதை பற்றி சொல்ல போறேன்னா, நம்ம வெல்ல சோஃபி ப்ராடக்ட்டோட ரெண்டு ப்ராடக்ட், நியூட்ரி மீல் ஒன்று அண்ட் then nutri ஷேக், இந்த ரெண்டோட டிஃபரன்ஸ் என்னது நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரி ஷேக் தான். நியூட்ரி ஷேக்ல என்னதெல்லாம் இருக்கு? ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் ரெண்டுமே நம்மளுக்கு கலந்துருக்கு. ஸோ இது நீங்க வெயிட் கெயினுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சரியா? எனக்கு ஹெல்த் ரொம்ப கம்மியா இருக்கு, என் உடம்புல ப்ரோட்டீன் இல்லை, என் நான் வந்து ஒழுங்காவே நான் சாப்பிட மாட்டேங்கிறேன், எனக்கு ஃபைபர் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறவங்க ஸோ இது நீங்க தாராளமாக எடுத்துக்கலாம், சரியா? ஸோ நம்மளோட ஸோ நியூட்ரி ஷேக் இது நீங்க எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, சாப்பாட்டுக்கு அப்புறம், இப்போ வெயிட் கெயினுக்கு நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா சாப்பாட்டுக்கு அப்புறம் நூற்றம்பது எம்எல் தண்ணியில இல்லைன்னா பால், ஓகேவா? வெயிட் கெயினா பால் எடுத்துக்கோங்க. நார்மலாக எனக்கு ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி நான் எடுத்துக்கிறேன்னா தண்ணி எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ பாலில் நூற்றம்பது எம்எல் காய்ச்சி ஆற வச்ச பாலில் இதில் எயிட்டீன் கிராம் ஆஃப் பவுடர். எத்தனை கிராம் போடணும்? Eighteen gram. ஒரு நாளைக்கு முப்பத்தாறு கிராம். ஏன்னா ரெண்டு வாட்டி யூஸ் பண்றீங்க, காலையில் ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி அப்படின்னு ரெண்டு டைம் நீங்க யூஸ் பண்றீங்க. இதுக்கு கூட நீங்க சப்ளிமெண்டா அயன் எடுத்துக்கலாம், ஓகே, கால்சியம் எடுத்துக்கலாம், ஒமேகா த்ரீ எடுத்துக்கலாம், எஸ்பிசி எடுத்துக்கலாம். எந்த சப்ளிமெண்ட்டும் இதுக்கு கூட நீங்க எடுத்துக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஏன் விட்டமின் கேப்சூல் நீங்க கூட எடுத்துக்கலாம். இல்ல வெல்னஸ் பேக் எல்லாமே மொத்தமா சேர்த்து நான் வெல்னஸ் பேக்கே எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கலாம். வெல்னஸ் பேக் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அயன் அண்ட் கால்சியம் நீங்க எடுக்கக்கூடாது. ஏன்னா வெல்னஸ் பேக்ல இருக்க விட்டமின் கேப்சூல்ல அயனும் கால்சியமும் கலந்தே தான் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? அதனால அதை எடுத்துக்க கூடாது. ஸோ நியூட்ரிஷன் கூட நீங்க இதெல்லாம் எடுத்துக்கலாம், வெல்னஸ் பேக் எடுத்துக்கலாம், அயன் கால்சியம் தனித்தனியாக எடுத்துக்கலாம், ஓகேவா? ஒமேகா த்ரீ எடுத்துக்கலாம், எஸ்பிசி எடுத்துக்கலாம், ஓகேவா? இதுல கூட நீங்க எடுத்துக்க வேண்டும். எதனால நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சப்ளிமெண்ட் நீடடோ அதை நீங்க எடுத்துக்கலாம். உங்க கஸ்டமருக்கு என்ன நீடோ அதை நீங்க எடுத்து கொடுக்கலாம். நியூட்ரி மீலை பொறுத்த வரைக்கும், ஸோ நியூட்ரி மீலை பொறுத்த வரைக்கும் இது வெயிட் லாஸுக்கானது. வெயிட்டை மெயின்டைன் பண்றதுக்கும் வெயிட் லாஸுக்கு தான் இது மெயினாக நீங்க சஜஸ்ட் பண்ணணும், ஓகேவா? இது நீங்க ஹெல்த் ட்ரிங்கா நீங்க கொடுக்கலாம், வெயிட் கெயினுக்கு நீங்க கொடுக்கலாம். நார்மலா எனக்கு எனக்கு ஒரு ஹெல்த் வேணும், எனக்கு ஒரு வந்து எனர்ஜி வேணும் அது அப்படிங்கிறதுக்குள்ள நீங்க தாராளமாக கொடுக்கலாம். ஆஹ் இந்த நியூட்ரி மீலை பொறுத்த வரைக்கும் வெயிட் மெயின்டைன் பண்ணணும், ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெயிட் மெயின்டைன் பண்ணணும், வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட் அண்ட் பெஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நியூட்ரி மீல் தான். பயங்கர ரிசல்ட் இருக்கு, ஓகேவா? இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா முந்நூறு எம்எல் பாலில் தான், ஓகேவா? பசும் பாலாக இருக்கட்டும், லோ ஃபேட் மில்காக இருக்கட்டும், டோன்டு மில்க் எடுக்கலாம், சோயா மில்க் எடுத்துக்கலாம், ஓகேவா? எந்த மில்க்னாலும் மில்கில் தான் எடுக்கணும், தண்ணியில் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது, ஓகேவா? மில்கில் முந்நூறு எம்எல் பாலில் இருபத்தஞ்சு கிராம் பவுடர் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும்தான். நியூட்ரிஷனுக்கு ரெண்டு வேளை, இது ஒரு வேளை மட்டும்தான். அது ஒன்று நீங்கள் மத்தியானம் எடுக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஒரு வெயிட் லாஸ் கொடுக்கும். நீங்கள் ஈவினிங் ஈவினிங் எடுக்கக்கூடாது, காலையில எடுக்கக்கூடாது, மத்தியானம் எடுக்கும்போது நல்ல வெயிட் லாஸ் ஆகும். எனக்கு வெயிட்டை நான் மெயின்டைன் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா காலையில எடுத்துக்கோங்க. நைட்டு தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஏன்னா எடுத்துட்டு நீங்கள் எப்பவுமே நடக்க போகிறது கிடையாது. நடக்கு நடக்கிறீங்க, ஒர்க் ஒர்க் அவுட் கொடுக்குறீங்கன்னா தான் நைட்டு நம்ம எடுத்துக்கணும். அதுவும் ஏழு மணிக்கு முன்னாடி எடுத்துக்கணும். அது நம்மளுக்கு நடைமுறையில் சரி சரிப்பட்டு வராது. ஸோ அதனால காலையில நீங்கள் எடுத்துக்கோங்க. காலையில வெயிட் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு மத்தியானம் மூணு மாதம் தொடர்ந்து எடுத்துக்கணும். இதுக்கு கூட மெயினாக நீங்கள் கொடுக்க வேண்டியது ஒமேகா த்ரீ. இதுக்கு கூட எஸ்பிசி நீங்கள் எடுத்துக்கலாம். வேற கால்சியமோ அயனோ இல்லை விட்டமின் கேப்சூலோ வெல்னஸ் பேக்கோ இந்த நாலுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெல்னஸ் பேக் கொடுக்கக்கூடாது, விட்டமின் கேப்சூல் நீங்கள் கொடுக்கக்கூடாது, அயன் கொடுக்கக்கூடாது, கால்சியம் நீங்கள் கொடுக்கக்கூடாது. நியூட்ரிமீல் கூட நீங்கள் கொடுக்க வேண்டியது ஒமேகா த்ரீயும் எஸ்பிசி மட்டும்தான். ஏன் கொடுக்கக்கூடாது சொல்றேன்? ஏன்னா இதுல புரோட்டீனும் ஃபைபர் விட்டமின் கேப்சூல் இருக்கா, இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ், ஓகே. இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ்ல உங்களுக்கு அயன் கால்சியம் எல்லாமே இன்க்ளூட் ஆகி தான் உங்களுக்கு கிடைக்குது. இது சாப்பாடு, ஓகே. சாப்பாடு பதிலாக நம்ம எடுத்துக்கிறோம், இது ஸ்நாக்ஸ் கிடையாது, ஓகே. அதனால தான் மத்தியானம் எடுத்துக்க சொல்றேன். காலையில பிரேக்ஃபாஸ்ட் பதிலாக நீங்க எடுத்துக்கலாம். சிக்ஸ் ஆக் மாதிரி எடுக்கக்கூடாது. காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் எனது மத்தியானம் சாப்பாடுக்கு அப்படி எடுக்கக்கூடாது. லஞ்ச்னா மூணு மாசம் லஞ்ச் எடுத்துக்கோங்க, பிரேக்ஃபாஸ்ட்னா மூணு மாசம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்க, ஓகேவா? இந்த மாதிரி கரெக்டாக நீங்க ஃபாலோ பண்ணினா சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். Okay, so all the best. உங்களுக்கு கண்டிப்பா இது கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மேல எந்த டவுட்டும் வரக்கூடாது. நீங்க கஸ்டமர்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், உங்க பிராண்ட் பார்ட்னர்ஸ், உங்க டவுன்லைன்ஸ் யாருக்கு நீங்க கொடுக்கும்போதும் இதை தெளிவா நீங்க புரிஞ்சுக்கோங்க. Okay, so thank you.